Nineteen twenty five south ஆப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க் அப்படின்ற நகரத்தில் காந்தி வந்து நடந்து வந்துட்டு இருக்கார். அவர் பேர் அப்போ வந்து மகாத்மா காந்திலாம் கிடையாது, எம் கே காந்தி.
எம் கே காந்தி.
மோகன் என்ன பேர் தெரியுமா?
மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி.
ஐயா, அம்மா இவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க,
அதான் எம்கே சொல்லியாச்சுல்ல,
ரைட், மோகன்தாஸ் கரம்சந்த்
எம்கே சொல்லியாச்சு.
அவங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க காந்தி.
காந்தி, எம் கே காந்தின்னு பேர் அவருக்கு. குஜராத்காரு, போர்பந்தர்ல பிறந்தவர், அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
உட்காரு பையன், உட்காரு.
அவரு நடந்து வர்றாரு. அங்க ஒருத்தர் வந்து எதிரில் வர்றாரு.
உட்காந்து நேரம் அப்படி அதுலயே உட்காந்துக்கோ.
துண்டை எடுத்து நம்ம தோல்ல போடுற அந்த துண்டை எடுத்து அக்கல்ல சொருகின்னு நடந்து வர்றாரு. உடம்பெல்லாம் ரத்த கலரியா இருக்கு, கை கால் முகமெல்லாம் ரத்தம் ஒழுகுது.
அங்கிட்டு திரும்பிக்கிட்டாரு.
அப்போ இவர் என்ன பண்றாரு, அவரை பார்த்த உடனே இவருக்கு என்னமோ மனசுல ஒரு மாதிரி நெருடல் ஆயிடுச்சு எம் கே காந்திக்கு. அவரை நிறுத்தி என்ன விஷயம், ஏன் என்ன ஆச்சு, ஏன் அப்படி இருக்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவர் சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து மாயவரம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருந்து முனுசாமி முதலியார் அப்படின்ற ஒருத்தர் தலைமையில் ஒரு நூறு குடும்பங்கள் இங்கே பிழைக்க வந்தோம். தென்னாப்பிரிக்காவில் பல ஆண்டுகளாக இங்கே நாங்கள் வேலை செஞ்சு பொழைச்சின்னு இருக்கோம். எங்களுடைய நிலைமை என்னன்னா, ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் வேலை வாங்குறாங்க. மீதி இருக்கிற நேரத்தில் இதை செய் அதை செய்யின்னு போட்டு அடிக்கிறாங்க, எங்களை சித்திரவதை பண்ணுறாங்க, எங்களால் தாங்க முடியல. இந்த மாதிரி சூழ்நிலையில் எங்கள் முதலாளி எனக்கு கொடுத்த பரிசு இது, பதினாலு மணி நேர வேலையை வாங்கிக்கின்னு இந்த மாதிரி பரிசை கொடுத்துருக்காரு, ரத்தம் ஒழுக ஒழுக வந்திருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து அழுது புலம்பி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி ஆங்கிலத்தில் இதை சொல்கிறார். இந்த தகவலை சொன்ன உடனே அவர் இப்படியா என்ன அது இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, தென்னாப்பிரிக்கா கோர்ட்டில் இவர் வந்து வக்கீல், இவர் லண்டனில் பாரட்லா படிச்சுக்கிறவர், லண்டனில் படிச்சவர் அவர்.
மீரா டீ ஒண்ணு கொடுங்க. அடுத்த ரவுண்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு மீதி இருந்தா
தென்னாப்பிரிக்காவில் கோர்ட்டில் போய் இந்த கேஸை போ ஃபைல் பண்ணுறாரு. ஃபைல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் கேஸ் நடக்குது. நடந்த உடனே அந்த பாலசுந்தரத்துக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துடுச்சு. பாலசுந்தரத்துக்கு சாதகமாக தீர்ப்பு வந்த உடனே இந்த முதலாளிகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நாளைக்கு நம்ம கதையெல்லாம் கெட்டு போயிட போகுதுன்னு சொல்லிட்டு போலீஸை கையில் போட்டுக்கிட்டு இவங்க மொத்த பேரையும் தூக்கும் போய் அடித்து தூக்கும் போய் சிறையில் போட்டாங்க. இந்த எம் கே காந்தி உட்பட இந்த பாலசுந்தரம் உட்பட எல்லாரையும் தூக்கி போய் சிறையில் போட்டாங்க.
எல்லாம் சாப்பிடுங்க.
போட்ட உடனே அங்கே போய் சித்திரவதை பண்ணுறாங்க போலீஸே, தென்னாப்பிரிக்கா போலீஸை. அப்போ அடிபட்டு ஒரு ரூமில் எம் கே காந்தி, அந்த பாலசுந்தரம், ஒரு பதிமூணு வயசு பொண்ணு, பதிமூணு வயசு பொண்ணு, இவங்க மூணு பேரும் ஒரே அறையில் போட்டு வச்சு சித்திரவதை பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் ஆன உடனே என்ன ஆகி போச்சு, அந்த பொண்ணு வந்து உடல்நிலை கெட்டு போய் இறந்து போக போகுது அப்படின்ற சூழ்நிலைக்கு ஆளாயிடுச்சு. ஆன உடனே அது வரைக்கும் என்ன பண்ணாங்க, எல்லாரையும் வந்து இவங்க மொத்த பேரையும் வெளியில் அனுப்பிட்டாங்க. எல்லாரையும் வெளியில் அனுப்பிச்ச உடனே மகாத்மா காந்தி எடுத்தாந்து என்ன பண்ணுறாரு, இந்த குழந்தைய வந்து ரெண்டு பேருமா துணியில் வச்சு சுற்றி தூக்கிட்டு வராங்க. பதிமூணு வயசு குழந்தைய பாலசுந்தரமும் எம் கே காந்தியும் தூக்கி எடுத்தாந்து அவங்க தங்கியிருந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கிட்ட எல்லாம் பண்ணி பேசும்பொழுது இவர் வந்து அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இத்தனை பேருக்கும் நாம் வந்து ஒரு சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ஒத்துழையாமை இயக்கம்னு சொல்லி முத முதல்ல அங்கே தான் ஆரம்பிக்கிறார் மகாத்மா காந்தி. இந்த இந்தியாவில் பண்ண ஒத்துழையாமை இயக்கத்தை சவுத் ஆப்பிரிக்காவில் பண்ணுறாரு.
தென்னாப்பிரிக்கால தென்னாப்பிரிக்கால
பண்ணி அதை ஒரு பெரிய இஷ்யூவாக்கி அதை என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தமிழ் தோழர்களுக்கு சாதகமாக கோர்ட்டில் தீர்ப்பு சொல்கிற அளவுக்கு தீர்ப்பை வாங்கி கொடுத்தார். அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தி அந்த காலகட்டத்தில் இந்த பொண்ணு இப்படி ஆகி போச்சா, எடுத்துகிட்டு வந்தாங்க, போட்டு வச்சுருக்காங்க. எல்லாரும் பார்த்த உடனே அப்போ இது ஒரு மாதிரி பரிதாபமாக பார்க்குது இந்த பொண்ணு, பதிமூணு வயசு பொண்ணாச்சே, ஏம்மா உனக்கு என்னம்மா இறந்து போக போகிறோன்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாரு மகாத்மா காந்தி. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, எனக்கு வருத்தம் தான், அதாவது என்னன்னா எதுக்கால வருத்தம்னு சொன்னோமாக்கா, இறைவன் வந்து எல்லாருக்கும் ரெண்டு கண்ணை கொடுத்துருக்காரு, ரெண்டு காதை கொடுத்துருக்காரு, ரெண்டு கையை கொடுத்துருக்காரு, ரெண்டு காலை கொடுத்துருக்காரு. இந்த உயிரை மட்டும் ரெண்டு உயிராக கொடுத்துருந்தாருன்னா நான் என்னுடைய இன்னொரு உயிரையும் உங்களுடைய ஒத்துழையாமை இயக்கத்துக்கே நான் வந்து அதை பரிசாக அளிப்பேன். எனக்கு இருக்கிறத ஒரு உயிர் தானே, என்னால் அதை உங்களுக்கு இதுக்கு மேலே கொடுக்க முடியலையேன்ற வருத்தம் தான் எனக்கு அப்படின்னு சொன்ன உடனே காந்தி அப்படியே கண் கலங்குறாராம். கண் கலங்கின உடனே அந்த பாப்பா என்ன சொல்லுது, இவர் அந்த பாலசுந்தரத்துக்கிட்ட சொல்லி, மாமா நீங்கள் அந்த பாட்டை பாடுங்க அப்படின்னு சொல்லிச்சான். சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, பாலசுந்தரம் அழுதுகிட்டே ஒரு பாடலை பாடுறாரு. அந்த பாடலை அழுதுகிட்டே பாடுறாரு. இந்த குழந்தை காதால கேட்டு அந்த நாலு வரி பாட்டை முடித்த உடனே எல்லாரையும் அப்படியே பார்வையிலேயே பார்க்குது, அப்படியே பார்த்துக்கினே வருது. படுத்த ப நிலைமையில காந்தியாண்ட வந்து அவரை பார்த்துக்கின்னு அப்படியே இறந்து போகுது, அப்படியே இறந்து போகுது. இறந்த உடனே காந்தி சொல்கிறாரு, இப்போ ஒரு பாட்டு பாட சொன்னீங்களே, அது என்ன பாட்டு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் அற்புதமான ஒரு ஞான நூல் இருக்குது திருவாசகம், அந்த திருவாசகத்தினுடைய பாடல் இது அப்படின்னு சொன்ன உடனே எதுக்கு இந்த பாட்டை கேட்டுது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு காந்தி. அப்போ அவர் பாலசுந்தரம் சொல்கிறாரு, நாம் இறக்கும் பொழுது எந்த நினைப்போடு இறக்குறோமோ அடுத்த பிறவி அதே நினைப்போடு பிறப்போமா.
இந்த திருவாசகத்தை கேட்டுக்கினே இறக்கிறதுனால இந்த குழந்தைக்கு இன்னொரு பிறப்புன்னு ஒன்று இருந்தால் சிறந்த பக்திமானாக வந்து பிறக்கும். அதுக்காகத்தான் இந்த பாடலை பாடுறேன்னு சொன்ன உடனே ரொம்ப அற்புதமாக இருக்கே அந்த பாடல். அந்த பாடலை எனக்கு அப்படியே இங்கிலீஷில் எழுதி கொடுங்கன்றார். அதாவது என்னன்னா டிரான்ஸ்லேஷன் கிடையாது, டிரான்ஸ்லிட்ரேஷன்னு பேர் அதுக்கு.
இங்கிலீஷ்லயே லிட்ரேச்சர். ஆமாம் ஆமாம்.
அதாவது என்னன்னா அந்தந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அப்படியே அப்படியே எழுத்துக்களை போடணும்.
இப்போ யூடியூப் இதுல போடுறாங்களே அது மாதிரி வாட்ஸ்அப்பில் போகிறோம்.
ஆமாம், இப்போ நீன்னு வச்சுக்கோ, என்இஇ நீ, நான் என்ஏஎன் நான், இந்த மாதிரி போடுறதுக்கு டிரான்ஸ்லிட்ரேஷன் பேர் இதுக்கு.
நீயே நீனே எழுதணும். நான் லிட்ரேச்சர் டிரான்ஸ் லிட்ரேச்சர்
அப்போ அவர் அந்த பாட்டை அந்த மாதிரி எழுதி கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த பாட்டை காந்தி வாங்கி இப்போ அவர் இங்கிலீஷில் எழுதி கொடுத்துட்டாரு.
குடிச்சிட்டா அந்த அம்மா குடிச்சிருச்சு. இல்லை இன்னும் இப்போ குடிச்சிட்டேன்.
பாலசுந்தரம் அவர் படிக்கிறாரு.
உங்களுக்கு வேணுமா டீ?
முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே அப்படின்னு.
அரியா அச்சோவே அச்சோ பதிகம்.
அதுக்கு என்னன்னா அந்த அந்த லிட்ரேஷனில் எழுதி கொடுக்குறது. இதை முக்தின்னா எம்யூடிஹெச்ஐ முக்தி, நெறி என்இஆர்ஐ நெறி, இப்படி எழுதி கொடுக்குறாரு. அப்படியே படிக்கிறாரு அவர். அதை படிச்சுட்டு இதுக்கு என்ன விளக்கன்னு கேட்டோன்னா அவர் சொன்னாராம், அதாவது என்னன்னா நான் ஒன்றுமே தெரியாதவன் வந்து இந்த மாதிரி முரடர்கள் கூடலாம் சேர்ந்து சுற்றின்னு இருக்கேனே, பகவானே எனக்கு அருளை கொடுத்து முக்தியை கொடுத்து என்னை சிவமாக்கிட்டியே நீன்னு சொல்லி இறைஞ்சுறாரு மாணிக்க வாசக பெருமான் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை சொன்ன உடனே மகாத்மா காந்தி சொல்கிறாராம், இந்த குழந்தைக்காக நான் தமிழ் படிக்கிறேன், அதே நேரத்தில் நான் தினம் வந்து அதாவது என்னன்னா தினம் ப்ரேயர் வைப்பாங்க அவங்களுடைய அந்த தங்கியிருக்க இடத்துல. அந்த மாதிரி ப்ரேயரில் என்னுடைய மங்கள பாடல் வந்து தினம் இந்த பாட்டு தான். தினம் இந்த பாட்டை நான் பாடுவேன், நீங்கள் எழுதி கொடுத்த பாட்டை மங்கள பாடல் வந்து இந்த பாடல் என்னுடைய ப்ரேயரில் அப்படின்னு சொல்லி அதை வச்சுக்கிட்டு தமிழ் படித்தாராம். தமிழ் படித்து தமிழில் எம்கே காந்தின்னு சொல்லி கையெழுத்தும் போட்டாராம் எல்லாருக்கும்.
அதுக்கு அஞ்சு பைசா.
அஞ்சு அஞ்சு ரூபா
அஞ்சு பைசா ஐயா. அப்ப அஞ்சு பைசா.
அஞ்சு ரூபா வாங்கினாராம். அதுக்கு அஞ்சு ரூபா. வசதியான செட்டியாருங்கெல்லாம் அஞ்சு ரூபா கொடுத்துட்டு அவர் கையெழுத்தை வாங்கிட்டு வந்தாங்களாம் தமிழில். இது எதுக்குன்னு சொன்னோமாக்கா, அதாவது வந்து தாழ்த்தப்பட்டோர் ஹரிஜன நல நிதின்னு ஒரு நல நிதியை ஆரம்பித்து அதுக்காக இந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு அதுக்கு பயன்படுத்தினாராம்.
ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாரா?
அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பாட்டை கேட்டுட்டு இறந்தது பாரு, அந்த குழந்தைக்கு பேர் என்ன தெரியுமா?
ஒருத்தர் மொத்த வாங்கினாராம். தில்லையாடி வள்ளியம்மை.
தில்லையாடி வள்ளியம்மைன்னு பேரு.
தில்லையாடி வள்ளியம்மை.
மாயூரம் பக்கத்துல இருந்து ஒரு இருநூறு குடும்பம் தென்னாப்பிரிக்கால போய் பொழைச்சி அந்த இடத்துல இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்காக வாதாடி கேஸை ஜெயிச்சு காந்தி வந்து அவங்களுக்கெல்லாம் வெற்றியை வாங்கி அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் எட்டு மணி நேரம் வேலையாக்கி கொடுக்குற அந்த லெவலுக்கு வந்து பண்ணாங்களா. அவ்வளோ ஒரு அற்புதம் நிகழ்த்தி இந்த பாடலை கேட்டுட்டு இறந்துதான் அந்த குழந்தை. அந்த பாடல் என்னன்னா திருவாசகத்தில் ஐம்பத்தி ஓராவது தலைப்பில் அந்த முதல் பாடல் அது.
அச்சோபதிகம்.
அந்த பாடலுடைய அவர் ஒவ்வொரு நாளும் பிரேயர் பண்ணும் பொழுது கடைசி பாடல் இதை பாடி முடிப்பாராம் மகாத்மா காந்தி. கடைசி வரைக்கும் அவர் அதை கடைபிடிச்சாராம். அதை அது ஒரு பெரிய விஷயம். திருவாசகத்துக்கு கிடைத்த ஒரு அது என்ன சொல்றது, அது பெரிய வரவேற்பு. அது மகாத்மா காந்தி கடைசி காலம் வரைக்கும் அந்த பாடலை பிரேயரில் பாடினாராம். அவ்வளோ அற்புதமான ஒரு இது திருவாசகம். நாம் அதை உருகி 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 படிக்கிறோம். நல்லா அற்புதமாக நம்மளுக்கு வந்து இன்றைக்கி தொண்ணூத்தெட்டாவது முற்றோதல் இந்த ஆண்டுலேயே மிக சிறப்பாக எல்லாரும் நாற்பது பேருக்கு மேலே வந்துடுறாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம் முப்பத்தஞ்சுக்கு மேலே நாற்பது அந்த அளவுக்கு வந்து மிக அற்புதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஐயா.